ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்லையே போன வாரத்தில் பதப்படுத்தி அரிசி மாவு எப்படி செய்யலான்னு பார்த்தோம். அதை வச்சு உடனடியாக ஒரு புட்டு செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அதே மாவை எடுத்து நம்ம புட்டு மாவு பெசரிக்கணும். அதுக்கு வந்து உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா பிடிக்கணும், பிடிக்க வரணும். அதே சமயம் நம்ம உதிர்த்து விட்டோம்னா அப்படியே உதிர்ந்து கொட்டணும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அதை வந்து இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சு 7லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா 3 டீஸ்பூன் சர்க்கரை, 3 டீஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த வெந்த மாவையும் போட்டு அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு ஆளுக்கு கரெக்டாக சர்வ் பண்ணுற அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நம்ம அன்றைக்கி செஞ்ச அதே மாவில் உடனடியாக செஞ்ச புட்டு ரெசிபிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு நெய் வந்து உருக்கிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் அவங்களுக்கு ஹெல்த்தியராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுருக்கோம்.